Hi friends, good evening to all. P G T R B exam ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு. ஸோ அதுக்காக வந்து நம்ம டேட் வந்து எக்ஸ்டெண்ட் பண்ணியிருக்கிறோம். அது டெஸ்ட் பேட்ச் வந்து நம்ம வந்து அனௌன்ஸ்மெண்ட் வந்து கொடுத்துருந்தோம். எஸ்டர்டே வந்து அதுக்கான டேட் வந்து க்ளோஸ் ஆகிடுச்சு. ஸ்பெஷல் ஆஃபருமே நம்ம வந்து கொடுத்துருந்தோம். பட் இருக்கிற ஃபீஸில் இருந்து ஒரு டுவெண்ட்டி ஃபைவ் பர்சன்டேஜ் ஆஃபர் அப்படிங்கிறது வந்து நம்ம கொடுத்துருந்தோம். பட் எல்லாருமே மார்னிங்லேருந்து கால் பண்ணி கேட்குற விஷயம் என்ன அப்படின்னா, சார் நான் லேட்டாக தான் நான் வீடியோ வந்து நான் பார்த்தேன், ஸோ அதனால் வந்து இப்போ ஜாயின் பண்ண முடியுமா அப்படிங்கிற மாதிரி நீங்கள் கேட்டுகிட்டே இருக்கிறீங்க. பட் அதுக்காக நம்ம வந்து டேட் வந்து நம்ம எக்ஸ்டெண்ட் பண்ணி கொடுக்குறோம். டுவெண்ட்டி ஒன் வரைக்கும் நீங்கள் வில்லிங்காக இருக்கிறவங்க நீங்கள் வந்து இந்த டெஸ்ட் பேஜில் வந்து ஜாயின் பண்ணிக்கலாம். தென் என்ன அப்படின்னா இந்த டுவெண்ட்டி ஃபைவ் பர்சன்டேஜ் டிஸ்கவுண்ட் வந்து நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். But total number of test அப்படின்னு பார்க்கும்போது உங்களுக்கு ஒன் வந்து டுவெண்ட்டி டெஸ்ட் இருக்கும். அதில் மேஜர் பார்ட் பார்த்தீங்க அப்படின்னா யூனிட் வைஸ் இருக்கும். ப்ளஸ் தமிழ் எலிஜிபிள் டெஸ்ட் அப்படிங்கிறது வந்து வெரி வெரி இம்பார்ட்டண்டான ஒரு பார்ட்டாக இருக்குது. தமிழ் நம்ம ஆல்ரெடி சொல்லிகிட்டே இருக்கிறதா தமிழ் எலிஜிபிள் டெ டெஸ்ட் வந்து தமிழ் எலிஜிபிள் டெஸ்ட்டு தானே அப்படின்னு வந்து நீங்கள் வந்து சாதாரணமாக நினைக்க வேண்டாம். பட் அதில் நீங்கள் டுவெண்ட்டி மார்க் எடுத்தால் மட்டும்தான் உங்களோட மேஜர் பார்ட்டையே வேல்யூ பண்ணுவாங்க. இல்லை அப்படின்னா நீங்கள் வந்து ஃபெயில் தான். ஸோ அதனால் அதுக்கு கொஞ்சம் இம்பார்ட்டன்ட் கொடுத்து படிங்க. அதுக்காக தான் நம்ம வந்து Tamil eligible test unit wise உங்களுக்கு இருக்கும். ஒன்லி டென்த்து ஸ்டாண்டர்டு நம்ம டெஸ்ட் பேட்சை மட்டும் நீங்கள் கரெக்டாக ஃபாலோ பண்ணீங்க அப்படின்னா ஈஸியாக வந்து கிளியர் பண்ணிடலாம். இது one twenty days study plan. So fees பார்த்தீங்க அப்படின்னா ஸோ சப்ஜெக்டை பொறுத்த வரைக்கும் Tamil, English, history. So history வந்து தமிழ் மீடியம். ஃபீஸ் வந்து டூ பாயிண்ட் ஃபைவ். அதில் twenty five percentage discount offer இருக்குது. ஸோ ஆயிரத்தி நூற்றி எழுபத்தஞ்சு ரூபா மட்டும்தான். இந்த டிஸ்கவுண்ட் பார்த்தீங்க அப்படின்னா டுவெண்ட்டி ஒன் வரைக்கும் தான் அவைலபிளாக இருக்கும். Twenty one to two thousand twenty four வரைக்கும் தான் இந்த ஸ்பெஷல் ஆஃபரும் அவைலபிளாக இருக்கும். இந்த க்ளோசிங் டேட் ஆஃப் அதாவது ரிஜிஸ்ட்ரேஷனும் டுவெண்ட்டி ஒன்று தான். ஸோ எக்ஸாம் எப்போ ஸ்டார்ட் ஆகுது அப்படின்னா டுவெண்ட்டி த்ரீல வந்து எக்ஸாம் வந்து ஸ்டார்ட் ஆகுது. ஸோ வில்லிங்காக இருக்கிறவங்க நீங்கள் பே பண்ணிவிட்டு இந்த இதில் கொடுத்துருக்க நம்பருக்கு பே பண்ணிவிட்டு ஸ்க்ரீன்ஷாட் வந்து இந்த நம்பருக்கு நீங்கள் சென்ட் பண்ணீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து ஷெடியூல் வந்து ரிசீவ் ஆகிடும். தென் அந்த ஷெடியூல் வைஸ் நீங்கள் ஃபாலோ பண்ணிக்கலாம். இது ஒரு நல்ல ஆப்பர்ச்சுனிட்டி. ஏன்னா இந்த நோட்டிஃபிகேஷன் வந்ததுக்கு அப்புறம் தான் நான் படிப்பேன் அப்படின்னா அது வந்து பாஸ் பண்ணி போஸ்டிங் வாங்குறதுக்கு வந்து ஒரு not possible. ஏன்னா நிறையா ஸோ எப்போ எது வேணாலும் நடக்கலாம் அப்படிங்கிற மாதிரி தான் ஒரு சுச்சுவேஷன் இருக்குது. இப்போ ஒரு நியூஸ் ஆல்ரெடி சொன்னால் தான் நியூஸ் போய்கிட்டு இருக்கு. என்ன அப்படின்னா நைன்த்து டு டுவெல்த்து, ஸோ அதாவது டெட்டில் பாஸ் பண்ணவங்க தான் பிஜிடிஆர்பிக்கு பிஜிடிஆர்பிக்கு வந்து எலிஜிபிள், அவங்க தான் எக்ஸாம் வந்து எழுத முடியும் அப்படிங்கிற மாதிரி ஒரு நியூஸ் வந்து ஸோ பரிந்துரை பண்ணியிருக்காங்க. ஸோ அப்படி இருக்கும்போது நம்ம இந்த இயரில் வந்து எந்த வித ஸோ அந்த மாதிரி ஒரு எதுவுமே இருக்காது. இந்த இயரில் கால்ஃபர் எக்ஸாம் அப்படிங்கிறது வந்து கண்டிப்பாக வரும். இதில் நீங்கள் எப்படியாவது நீங்கள் கஷ்டப்பட்டு படித்து நீங்கள் பாஸ் பண்ணி போஸ்டிங் வாங்கிட்டீங்க அப்படின்னா உங்களோட உங்களோட லைஃப் அப்படிங்கிறது வந்து சேஃப் ஆயிரும். ஸோ இதில் வேக்கன்சி அப்படிங்கிறது வந்து கம்பல்சரி இன்க்ரீஸ் ஆகும். அதில் எந்த வித மாற்றமுமே கிடையாது. ஏன்னா ஒரு நல்ல ஆப்பர்ச்சுனிட்டி இருக்குது. அதாவது நீங்கள் ஒரே ஒரு மைண்ட் செட்டில் வச்சுக்க வேண்டிய விஷயம் என்ன அப்படின்னா, இந்த pg trb exam ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு தான் லாஸ்ட்டு, இனிமேல் வந்து எக்ஸாமே வராது அப்படின்னு உங்களோட மைண்ட் செட்டில் வச்சு நீங்கள் படித்தா மட்டும்தான் உங்களால் வந்து சக்ஸஸ் பண்ண முடியும். ஏன்னா ப்ரீவியஸ் இயரில் பார்த்தீங்க அப்படின்னா நைன்ட்டி வரைக்கும் போஸ்டிங் அப்படிங்கிறது வந்து ஸோ போட்டிருக்கிறாங்க. Eighty nine, eighty eight, eighty five எடுத்தவங்கெல்லாம் so எந்த அளவுக்கு அவங்களோட மனநிலைமை இருக்கும் அப்படிங்கிறத நீங்கள் கொஞ்சம் அனலைஸ் பண்ணி படிங்க. இப் இப்போ இருந்தே படிக்க ஸ்டார்ட் பண்ணால் மட்டும்தான் இந்த பாடலில் இருக்கிறவங்கெல்லாம் நல்ல மார்க் எடுத்து போஸ்டிங் அப்படிங்கிறது வந்து வாங்க முடியும். இது ஒரு நல்ல ஆப்பர்ச்சுனிட்டி. தயவு செய்து நோட்டிஃபிகேஷன் வந்ததுக்கு அப்புறம் தான் படிப்பேன் அப்படிங்கிற ஒரு மென்டாலிட்டியை தூர தூக்கி போட்டு இப்போ இருந்தே, அதாவது ஜாப் போயிட்டு இருந்தாலும் சரி தான், இல்லை ஹவுஸ் ஒய்ஃபாக இரு ஸோ இருந்து படிக்கிறவங்கள இருந்தாலும் சரி தான், அவங்களுக்கு இந்த ஷெடியூல் அப்படிங்கிறது வந்து ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ வில்லிங்காக இருக்கிறவங்க இது ஸோ இந்த டிஸ்கிரிப்ஷன் ஆல் டீட்டெயில்ஸுமே இருக்கும், அதை ஃபாலோ பண்ணி நீங்கள் ஜாயின் பண்ணிக்கலாம். Okay friends, thank you.